ஹலோ காய்ஸ், இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம வீடியோ லைக் பண்ணிவிட்டு அப்படியே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி சூப்பரான இன்ஃபர்மேஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, தமிழக அரசு சார்பில் பொங்கல் பண்டிகையொட்டி கலைப்போட்டிகள் நிறையா நடத்துகிறாங்க. என்ன தலைப்பில் நடத்துகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, உழவும் மரபும் என்ற தலைப்பில் நடத்துகிறாங்க. மொத்தம் ஒரு எட்டு விதமான போட்டிகள் நடத்துகிறாங்க. அதை பற்றி நம்ம கீழே பார்க்கலாம். முதல் போட்டி பார்த்தீங்கன்னா கோல போட்டி, இரண்டாவது போட்டின்னு பார்த்தீங்கன்னா புகைப்பட போட்டி, மூன்றாவது போட்டி ரீல்ஸ் போட்டிகள், நாலாவது சுயமி போட்டிகள், ஐந்தாவது ஆவணப்படம் சம்மந்தமாக நீங்கள் ஒரு ரீல்ஸ் மாதிரி எடுத்து அனுப்பணும். அடுத்து ஓவிய போட்டி, ஏழாவது பாரம்பரிய உடை போட்டிகள், எட்டாவது மண்பானை அலங்கரித்தல் போட்டி. கோலப் போட்டினா எல்லாமே அந்த தமிழர் மரபை சொல்கிற மாதிரி நீங்கள் கோலம் வரைஞ்சி நீங்கள் அனுப்பலாம். இதே மாதிரி தான் புகைப்பட போட்டி எல்லாமே அந்த பொங்கல் சம்மந்தமாக தமிழர் ச தமிழர் திருவிழா தான் இது. அது சம்மந்தமாக நீங்கள் ஃபோட்டோ எடுத்து நீங்கள் எடுத்து அனுப்புகிற மாதிரி இருக்கும். ரீல்ஸ் போட்டி அப்படி தான் நாட்டுப்புற பாடல், சிலம்பாட்டம், கரகாட்டம், ஏறு தழுவுதல், ஜல்லிக்கட்டு, மா ஜல்லிக்கட்டு மாடுகள் தயார் பண்ணி நீங்கள் ஒரு இந்த ரீல்ஸ் எடுத்து அந்த ரீல்ஸ் வந்து ஒரு நிமிஷத்துக்குள்ளே எடுத்து அனுப்பலாம் நீங்கள். சுயமி போட்டிகள் அப்படி தான். இது வந்து ஒரு பொங்கப்பானை பக்கத்தில் நீங்கள் செல்ஃபி எடுத்து அனுப்பலாம். ஜல்லிக்கட்டு காளையோட ஒரு செல்ஃபி எடுத்து அனுப்பலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா பொங்கல் நிகழ்ச்சி ஃபங் ஃபங்க்ஷன் உங்கள் ஏரியாவில் நடக்குதுன்னா அதோட நீங்கள் செல்ஃபி எடுத்து அனுப்பலாம். ஆவணப்படமும் அப்படி தான். தமிழர் மரபை ச சொல்கிற மாதிரி நீங்கள் ரீல்ஸோ ஆவணப்படம் வந்து எடுத்து அனுப்பலாம் நீங்கள். அடுத்து ஓவியப் போட்டி, அதுவும் தமிழர் மரபை சொல்கிற மாதிரி பெயிண்டிங், பென்சில், ஸ்கெட்ச், கிரையான்ஸை யூஸ் பண்ணி நீங்கள் வரையலாம். இந்த பாரம்பரிய உடை உடை போட்டிக்கு மட்டும் ஏஜ் ரெஸ்ட்ரி ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது. ஒரு வயசுலேருந்து பதிமூணு வயசுக்குள்ளேயே நீங்கள் இருந்தீங்கன்னா, ஆண்களாக இருந்தால் வேஷ்டி சட்டையில், பெண்களாக இருந்தால் சேரீயில் நீங்கள் ஃபோட்டோ எடுத்து அனுப்பி அனுப்பிடலாம். மண்பானை அலங்கரித்து நீங்களும் ஃபோட்டோ எடுத்து அனுப்பலாம். நீங்கள் இந்த வீடியோ எல்லாமே எதில் அனுப்பணுன்னா அவங்க மெயில் ஐடி கொடுத்துருக்காங்க. அந்த மெயில் ஐடிக்கு நீங்கள் சென்ட் பண்ணிடலாம். அப்படி இல்லைன்னா இங்கே கியூஆர் கோட் இருக்குது. அதை நீங்கள் ஸ்கேன் பண்ணி இருபது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்றைக்குள்ளே நீங்கள் அனுப்பிடணும். நீ இங்கே இங்கே அனுப்புகிற படைப்பை வந்து தேர்வு செஞ்சு மாண்புமிகு தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் திரு மு பெ சாமிநாதன் அவங்க அவங்க வந்து அவங்கள கூப்பிட்டு பாராட்டி சான்றிதழும் ப பதக்கங்களும் கொடுப்பாங்க. இதுதான் முக்கியமான இன்ஃபர்மேஷன். இதான் டவுட்னா இங்கே கமெண்ட்டில் கேளுங்க, உங்களுக்கு ஆன்சர் பண்ணுறேன். முக்கியமாக அந்த வீடியோவில் பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாமே ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.